2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை தலைமை செயலகத்தில் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சங்கரன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தொடக்க கல்வித்துறையைச் சேர்ந்த 12 ஆசிரியர் சங்கங்கள் ஒன்றிணைந்து டிட்டோ ஜாக் என்ற அமைப்பு மூலமாக 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தொடக்க கல்வித்துறையைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பது உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் வரக்கூடிய 30ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதி கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் அந்த 12 ஆசிரியர் சங்க நிர்வாகிகளோடு பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமைச் செயலகத்தில் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அமைச்சர் தலைமையிலான பேச்சுவார்த்தை குழுவில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி, பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று 12 ஆசிரியர் சங்கங்களைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ராஜேந்திரன், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியைச் சேர்ந்த தாஸ், தமிழக ஆசிரியர் கூட்டணியைச் சேர்ந்த வின்சென்ட் பால்ராஜ் உள்ளிட்ட 12 சங்கங்களின் சார்பாக 12 நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோரிக்கைகள் படிப்படியாக பரிசீலனை செய்யப்படும், அது குறித்து முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே நேரத்தில் முக்கியமான ஒரு சில கோரிக்கைகளையாவது ஏற்றால் மட்டுமே இந்த போராட்டம் கைவிடப்படும் என்ற தகவல்களை ஆசிரியர் சங்க தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவருடைய கோரிக்கை ஏற்கப்படுகிறதா இல்லையா என்பது குறித்து தெரிய வரும். ஒரு மணி நேரம் வரை இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.